ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Welcome to RCA vlogs. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நரிக்குறவர் வரலாறு மற்றும் வாழ்க்கை முறை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நரிக்குறவர் என பொது வழக்கில் அழைக்கப்படும் ஹக்கிபிக்கி என்ற மக்கள் தமிழ்நாட்டில் வந்தேரி நாடோடி சமூகத்தினர் ஆவர். இவர்கள் கர்நாடகத்தில் ஹக்கிபிக்கி என்றும் ஆந்திராவில் நக்க வாண்டோ என்றும் அழைக்கப்படுகின்றனர். நரிக்குறவர் தமிழர்கள் அல்ல. அவர்கள் வக்கிரபோலி என்ற குஜராத் மராத்தி மாநிலத்தில் உள்ள இந்தோ ஆரியன் இனத்தின் ஒரு மொழி பேசுகின்றவர்கள். அவர்கள் மன்னர் சிவாஜி படையில் போர் வீரர்களாக, குதிரைப்படை வீரர்களாக இருந்ததாகவும், அவரது இறப்பிற்கு பின்னர் முகலாயர்களின் கொடுமைக்கு பயந்து தமிழ்நாட்டிற்கு 16ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தப்பி வந்ததாகவும், அவர்கள் குறிப்பார்த்து கவன் அடிப்பதில் திறமையானவர்கள் என்பதால் ஆங்கிலேயர்கள் அவர்களை வேட்டைக்கு பயன்படுத்தியதாகவும் ஒரு செய்தி உண்டு. நரிக்குறவர்கள் பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள் மற்றும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் ஊசி, பாசி போன்ற சிறு பொருட்களை விற்கும் தொழிலை செய்து வருகின்றனர். ஹக்கிபிக்கி சித்த மருத்துவம், இயற்கை மருத்துவம் அறிந்தவர்கள். நரிக்குறவர் சிறுவர்களுக்கு கிராமத்து சிறுவர்களை விட அதிக புத்திசாலித்தனம் இருப்பது ஒரு ஆய்வின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நரிக்குறவர் பெண்கள் எங்கு சென்றாலும் இருட்டுவதற்கு முன்னர் கூடாரத்திற்கு திரும்புவர். அவர்களில் ஒருவர் வெளி ஊர்கள் சென்றபோது பிரசவ வேதனை ஏற்பட்டு தனி இடத்திற்கு சென்று யாருடைய உதவியும் இல்லாமல் தனியாக குழந்தை பிரசவித்து தாமே தொப்புள் கொடியை அறுத்துவிட்டு பிள்ளையை தோளில் போட்டு சென்றதாக ஒரு சம்பவம் உண்டு. இவர்களின் அசல் பெயர் வக்ரிவாலா அல்லது குருவிக்காரன் அல்லது நக்கலே அல்லது அக்கிபிக்கி என்பதாகும். ஆனால் தமிழ்நாட்டு முதல்வர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நரிக்குறவர் என்று பெயரிடப்பட்டது. குறவர்கள் என்பவர்கள் சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள குறிஞ்சி திணையை சேர்ந்த தமிழர்கள். ஆனால் இந்த நரிக்குறவர் குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட நாடோடிகள். இவர்கள் துப்பாக்கியால் வேட்டையாடுகிறார்கள். ஆனால் தமிழ் குறவர்கள் வில் மற்றும் அம்புகளை வைத்து வேட்டையாடுவது, தேன் சேகரிப்பது, மூங்கில் கூடைகள் முடைவது போன்றவையே தமிழ் குறவர்களின் அசல் தொழிலாகும். நரிக்குறவரின் முக்கிய கடவுள் தாதாஜி மற்றும் குழு சார்ந்த 4 பெண் கடவுள்கள். குழுவுக்கு வெளியே மற்றொரு குழுவில் திருமணம் செய்வார்கள். எருமை பலியிடும் குழுவும் ஆடு பலியிடும் குழுவும் முக்கியம். அவர்கள் தம்மிடம் ஒரு சாமி மூட்டை வைத்திருப்பார்கள். அதில் ஆடு அல்லது எருமை பலியிட்ட இரத்த படிந்த துணி இருக்கும். இந்த சமூக பெண்கள் கழுத்தில் வண்ணமயமான பாவாடை மற்றும் மணிகளை அணிந்திருப்பார். ஆண்கள் நீண்ட முடியை வைத்திருப்பார்கள். இவர்கள் விலங்குகளையும் பறவைகளையும் சாப்பிடுவார்கள்.
வழிபாட்டு முறையில் சிவனை முழுமுதற் கடவுளாக கொண்டாலும் சடங்குகளில் காளி, ஈஸ்வரி, மாரியம்மன், துர்க்கை என்று பெண் கடவுளுக்கே முக்கிய இடமிருக்கிறது. சடங்குகளின் அர்ப்பணிப்பு தேவியரையே சேர்கிறது. அதேபோல தேவியரே குறி சொல்லும் பூசாரியில் தோன்றி சனங்களுக்கு தீர்வு வழங்குகிறார்கள். நரிக்குறவர்களிடம் இருக்கும் இன்னொரு முக்கியமான வழிபாட்டு முறை எருமை பலியிடல். திருமணத்தில் ஆண் பெண்ணுக்குதான் சீதனம் கொடுக்க வேண்டும். கல்வியின்மை, வேலையின்மை, குடிப்பழக்கம் அவர்களிடம் அதிகம் உள்ளது. தற்போது அரசு அவர்களை அட்டவணை மலைசாதி பிரிவில் சேர்த்துள்ளது. சமீப காலத்தில்தான் ஒரு சில பட்டதாரிகள் நரிக்குறவர் இனத்தில் இருந்து வருகிறார்கள்.